வணக்கம் நண்பர்களே. அண்ணாமலை சில பதிவுகள் கொடுத்துருக்காரு. அது சம்மந்தமாக இப்போ தினமும் காலையில் சூட்டிங் போகிற தமிழ் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுமா? தன் வீடு குடும்பம் மட்டும் நோக்கம் என வாழும் உங்கள் கையாளாதனத்தை எத்த உயிர் பலியாகி கொண்டு இருக்குங்கிற. இதில் பார்த்தீங்கன்னா குளத்தூரில் ஒரு சுந்தரமூர்த்தி ஐயனார் அப்படின்னு டெம்பிளில் அவனே வச்சானா இல்லை கோயில் உண்டிலான்னு தெரில, ட்ரேஸ் சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறான் ரவுடி. இன்னொரு இடத்துல போலீஸ் ஜீப்பில் ரவுடியில் கூட்டின்னு போகும்போது அவன் வாக்குவாதம் பண்ணி அடிக்க போகிறான் போலீஸே இன்சைடு இந்த ரவுடி கும்பல். ஸோ டிஎம்கே கும்பலில் ரவுடி தான், rowdies rule the roost அப்படிங்கிற அவன் தான் ரவுடி ஆட்சி இந்த எல்லாம் சொல்கிறதானே. ஏன்னா இப்போ போய் எல்லா இந்த எதிரணி இருக்கவங்கெல்லாம் போய் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாரு ஸ்டாலின். நேற்று பார்த்தாங்க, இன்றைக்கி ராமதாஸ் ஃபோனில் பேசினார்ன்றாங்க. இங்கே வேணா வச்சு விளையாட்டு ரவுடி விஜய்கிட்ட தள்ளி விடனா விஜய் பிடிஎம் தான் ஆகுது. அங்கே போகிற பக்கம்லாம் எடப்பாடி பேசி தள்ளுறாரு. கரெக்டாக சில கட்சியில் கூட்டம் இருந்தாலே போதும், அது தெரிஞ்சு போச்சு வரமாட்டேன். அதுக்கு வர அவருக்கு என்ன ரெண்டாவது ட்ரிப் வந்து பார்த்தி அப்பா காட்ட வந்துட்டு அப்படி சொல்கிறதுக்கு அது நடக்க 4.5 வருஷமாக எதாவது செஞ்சுருக்கணும்ல அது மாதிரி. ஸோ அது இல்லாமல் இங்கே வராட்டி வேறு எங்கேயா தள்ளி விடலான்றது அது நாளாகும் போது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து கஞ்சா போதையில் பிரச்சனை செய்தவர்களை தட்டி கேட்டால் 2 பேரை கொலை பண்ணாங்க. 2 சகோதரர்கள் நேம் போதைக்குள் கடைசி என்று கொடூரமாக கொன்று மண்ணில் புதைத்த செய்தி நெஞ்சை பதை பதை வைக்கிறது. அதில் ஒருத்தர் கண்ணே தெரியாத பாவம். 4 ஆண்டுகள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் எங்கும் எளிதில் கிடைக்கும் அளவு பெருமளவு அதிகரிக்கிறது. இதனால் வழிபோன உயிர்கள் ஏராளம். கஞ்சா போதையில் பல கொலைகள் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. தமிழக கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கலை. சென்னை முதல் குமரி வரை எந்த பகுதிக்கு சென்றாலும் கஞ்சா விற்பனை கோல வச்சுது. காவல்துறைக்கோ தெரியாமல் கஞ்சா விற்பனை நடக்கிறது என்பதை குழந்தைகள் கூட நம்ப மாட்டாங்க. கட்சிகள் பணம் சம்பாதிக்க கள்ளச்சாராயம், கஞ்சா, போதைப் பொருள் விற்பனையை கண்டுகொள்ளாமல் இருக்கிற திமுக அரசு. சாதாரண மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மார்ச் மாதம் விழுப்புரம் சூப்பர் ஒன்றில் இப்ராஹிம் என்பவர் கஞ்சா போதை ஆசாமியில் கொல்லப்பட்டது. சின்னியம்பாளையம் பகுதியில் ஒரு சிறுவன், இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். கொடுங்கல் பிரபல ரவுடி கருப்பா ரகுபதி ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்டது. இந்த நிறைய இந்த மாதிரி அங்கே திருத்தணியில் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ராஜேந்திரன் கஞ்சா புழக்கம் 4 ஆண்டுகளில் பலவிதமான கொலைகள் அடங்கியிருக்கு. இதெல்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? ஷூட்டிங் போகிறார் முதல்வர். கையால் ஆகாதானே குடும்பத்தை மட்டும்தான் குடும்பம், மக்களில் குடும்பம் இல்லை, மக்கள் ஓட்டு போடுற மிஷின் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இது சரியான தக்க பாடம். முதல் மக்கள் தான் கொடுக்கணும். அதிகாரி அரசியல்வாதி அப்படித்தான் இருப்பான். மக்கள் தான் ஓட ஓட வரணும். நன்றி.